முருகர் துணை. Samy Realestate, Palladam. வணக்கம். நீங்கள் நம்ம பார்க்க போகிற லேண்டு திருப்பூர் பக்கத்தில் இடுவம்பாளையம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேயே அமைஞ்சிருக்கு. இடுவம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேயே இடம் அமைஞ்சிருக்கு. அது இடுவா போகிற ரோடு, இது ஆண்டிபாளையம் போகிற ரோடு, இது முருகம்பாளையம் போகிற road. Bus stop bus stop பக்கத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. சைட்டுங்க நாலரை சென்ட்டு, நாலரை சென்ட்டு, நாலரை சென்ட்டு, மொத்தம் மூணு சைட்டுங்க. பஸ் ஸ்டாப்லேயே பாருங்கள். இந்த கல் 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 இது ரோடுங்க, மண் ரோடு. அந்த சின்ன மரம் ஒன்று இருக்குது பாருங்க, அதுக்கு பின்னாடி தான் சைட்டுங்க. பஸ் ஸ்டாப்லேயே அமைஞ்சிருக்கு. முப்பது அடி ரோடுங்க இந்த மண் ரோடு. இதாங்க சைட்டு, மேற்கு பார்த்து சைட்டுங்க. மூணுமே மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. நீள அகலம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டுக்கு அறுபது, நாலரை சென்ட்டு வருங்க. ஒவ்வொரு சைட்டும் நாலரை செ சென்ட்டு வரும். மொத்தம் மூணு சைட்டுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா குமரன் காலேஜ் ரெண்டு கிலோமீட்டர், ஆண்டிப்பாளையம் ஒரு கிலோமீட்டர், திருப்பூர் ஏழு கிலோமீட்டர். திருப்பூர் ஏரியாவில் இடுவம்பாளையத்தில் பஸ் ஸ்டாப்பில் பாருங்கள், அதான் பஸ் ஸ்டாப்பு. இந்த பூமி தாங்க. சுத்தம் பண்ணாதனால உங்களுக்கு வீடியோவில் இப்படி தெரியுது. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க. மொத்தம் மூணு சைட்டு, ஒவ்வொரு சைட்டும் நாலரை சென்ட்டு, முப்பத்தி ரெண்டுக்கு அறுபதுங்க. செம்மண் பூமி, மேற்கு பார்த்த பூமி, சிட்டிக்குள்ளேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கூப்பிடுங்க. Double seven zero eight five one zero two double one. உங்கள்கிட்ட இடம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள், நம்ம வீடியோ எடுத்து நம்ம சேனலில் ஒளிபரப்பலாம். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நன்றி, வணக்கம்.